திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இங்கிலாந்தில் 19,000க்கும் அதிகமான வெளிநாட்டவர், பல நாடுகளை சேர்ந்த சட்டவிரோதமாக குடியேறின 19,000க்கும் அதிகமானவரை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த செய்தி குறிப்பை, இதை குறித்த செய்தி தகவலை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். பிரிட்டனில் சட்டவிரோதமாக குடியேற்றியவர்களை கண்டறிய இந்திய ஹோட்டல்கள் மற்றும் ரெஸ்டாரண்ட்டுகளில் அதிரடி சோதனையை அந்நாட்டு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை வெளிநாடுகளை சேர்ந்த 19,000 பேரை பிரிட்டன் அதிகாரிகள் வெளியேற்றியுள்ளனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை வெளியேற்றும் பணியை அந்நாட்டு அரசு செய்து வருகிறது. அது போன்ற பணியை தற்போது பிரிட்டன் அரசும் தொடங்கியுள்ளது. பிரிட்டனில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள அகதிகளை கண்டறியும் பணியில் அந்நாட்டு அதிகாரிகள் கடந்த வாரம் முதல் ஈடுபட்டு உள்ளனர். சட்டவிரோதமான முறையில் தங்கியிருப்பவர்களை கைது செய்து அவர்களது சொந்த நாட்டுக்கு அதிகாரிகள் அனுப்பி வைத்து வருகின்றனர். இதுவரை 19,000 பேர் அவ்வாறு வெளியேற்றப்பட்டுள்ளனர். பிரிட்டனில் புதிய பிரதமர் பதவியேற்ற பிறகு இந்த பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அண்மையில் சட்டவிரோதமாக குடியேறிய அகதிகள் குறித்து இந்திய உணவகங்கள், ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள், கபேக்கள், இன்னும் வணிக வளாகங்கள், வாகனம் தூய்மை செய்யும் இடங்களில் பிரிட்டன் போலீசார் அதிரடியாக சோதனை நடத்தினர். மேலும் அங்கு தங்கியுள்ள இந்தியர்களின் ஆவணங்களையும் அதிகாரிகள் சரிபார்த்து வருகின்றனர். இந்நிலையில் ஹம்பர்சைட் பகுதியில் உள்ள இந்திய ஓட்டலில் நடந்த சோதனையில் 7 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த சோதனை நிகழ்ச்சி தொடரும் என்று பிரிட்டன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படி பல்வேறு நாடுகளில் இருந்து உள்ளே சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவர்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஆண்டவருடைய வருகைக்கு ஒரு அடையாளம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்தந்த நாட்டை சேர்ந்த அந்தந்த பிரதிநிதிகள் அந்த நாட்டுக்குள்ளே போவதற்கான சூழ்நிலைகள் உருவாகி வருகின்றன. அதை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். இப்படி பல்வேறு நாடுகளை சேர்ந்து பல்வேறு நாடுகளில் போய் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவர்கள் மீண்டும் அவருடைய நாட்டுக்கு திரும்ப, அதனால் எந்த பாதிப்பும் அவர்களுக்கு வராதிருக்க, வேலை நிமித்தமாக இன்னும் உயர்கல்வி பல்வேறு பணிகளுக்காக சென்றவர்கள் அவரவர்களுடைய நாடுகளுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாதபடி சென்றடைய நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசங்களில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவர்கள் தங்களுடைய நாட்டுக்கே போய் திரும்புவதற்கு காணப்படுகிற சூழ்நிலை தடைகள் மாற ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாடுகளிலும் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிற பிற நாட்டை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுடைய எதிர்காலமும் பணியும் பாதிக்கப்படாதிருக்கவும் நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் ஒரு நாட்டிலிருந்து மற்றவர்கள் இன்னொரு நாட்டிற்கு செல்லும் பொழுது, பல்வேறு பணிகளுக்காகவோ உயர்கல்விக்காகவோ செல்லும் பொழுது ஆண்டவரே தகப்பனே, சரியான ஒரு டாக்குமெண்ட் இல்லாதபடிக்கு அங்கே குடியேறுவதற்கு அனுமதிக்கப்பட ஆண்டவர் எந்த விதத்திலும் அவர்களுக்கு எந்த ஒரு ஏஜென்ட்டுகளும் பணங்களை வாங்கி கொண்டு ஏமாற்றாதபடிக்கு மக்கள் வஞ்சிக்கப்படாதபடி, அதே போல ஒவ்வொரு நாடும் இதிலே உறுதியான நடவடிக்கைகளை கைப்பற்றவும் ஆண்டவரே தகப்பனை உறுதியாக நடவடிக்கைகளை பின்பற்றவும் ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து வழி நடத்துங்க. இப்படிப்பட்ட தவறுகள் முறைகேடுகள் வரும் நாட்கள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.